என்ன சாம்பாருன்னு தெரியல, இது காய் போட்டு கத்திரிக்காய் சாம்பார், வாழைக்காய் பொரியல், பீன்ஸு பொரியல். நம்மளுக்கு பிடிச்ச வாழைக்காய் பொரியல் இன்னைக்கு இருக்குது. ரொம்ப நாள் ஆச்சு வாழைக்காய் பொரியல் சாப்பிட்டு. ஓகேவா? அம்மா ரொம்ப லைக் பண்ணி நான் கேட்டேன் வாழைக்காய் பொரியல் சாப்பிடணும்னு. அதனால் ஏன்னா எங்கள் வீட்டில் யாருமே வாழைக்காய் பொரியல் சாப்பிட மாட்டாங்க, நான் மட்டும் தான் சாப்பிடுவேன். ஓகேவா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்னைக்கு வீடியோ ரொம்ப ஷார்ட்டாக இருக்கும், ஏன்னா கதை வேறு சொல்லணும்ல, அதனால் ஷார்ட்டாக ஸ்வீட்டாக இருக்கும் அந்த வீடியோ. அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. கிளாரிட்டி கம்மியாக தான் இருக்கும், கிளாரிட்டி கம்மியாக தான் இருக்கும். என்ன பண்ணுறது, லைட் எடுத்துன்னு வந்து தரவே இல்லை அந்த பையன். செம்ம திட்டு திட்டலான்னுங்கிறான் அவனை. வாங்க நான் மாட்டினானா தோ தரேன்னு எடுத்துன்னு போனாங்க. பத்தா குறைக்கு அவன் கடையாண்டே போயிட்டு லைட்டு கேட்குற, நீ வீட்டுக்கு போன எடுத்துன்னு வரேன் அப்படின்னா இன்னும் வரேன். நான் சொல்லி போய் மூணு நாள் ஆகுது. இது மாதிரிலாம் நாட்டில் இருக்கிறாங்க. நாட்டில் யாருமே நல்லவங்களும் பார்க்க முடியாது போல. ஏதோ என்னை நம்பி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறாங்க. நான் கொஞ்சம் அழகாக இருந்தா தானே நல்லாயிருக்கும். ஓகேவா? வீடியோ ரன்னிங் ஆகுதான்னு பார்த்தேன். நிறைய வாட்டி அப்படிதான் இது பாட்டுன்னு கேமரா ஆன்ல இருக்குன்னு சொல்லிட்டு நான் பாட்டுன்னு பேசினேன். அப்புறம் பார்த்தா ரன்னிங்கே இருக்காது. இதான் அசிங்கம் போடுவேன் நான். இங்கே தான் அப்படி பண்ணுறேன், இன்டோரில் தான் அப்படின்னா அவுட்டோரில் இன்னும் மோசம். சூப்பர் ஷாட்லாம் எடுத்துட்டேன். அப்படிலாம் எடுத்துன்னு வந்து பாப்பற கேமரா ஆன் பண்ணியே இருக்க மாட்டேன். கொஞ்சம் மக்கு நான், வேற ஒன்றும் இல்லை. சாப்பாடு வேறு நிறைய போட்டாங்க. வாழைக்காவை இப்படி சிப்ஸு மாதிரி செஞ்சா எனக்கு ரொம்ப பிடிக்கும். தீய வைக்கணும். ஆனால் ஆக்சுவலி சாப்பிட வேணாம் தான் நினச்சேன். நான் வெஜிடேரியனு, நைஸாக ஸ்கிப் பண்ணிட்டான் பார்த்தேன் லஞ்சை.
வாழைக்காய் பொரியல் ரொம்ப நாள் கழிச்சு செஞ்சுருக்காங்க. அப்புறம் வந்து இன்னொரு இன்ஃபர்மேஷன் சொல்ல போகிறேன். நம்ம சேனலில் வந்து சாப்பிட்ற வீடியோவும் வரும், கதை வீடியோவும் வரும். ரெண்டும் தனித்தனி பார்ட் பார்ட்டாக வரும். ஏன்னா இதையும் அதையும் போட்டு மிக்ஸ் பண்ண விரும்புறது எனக்கு பிடிக்கல. கூடிய சீக்கிரம் கூடிய சீக்கிரம் இல்லை, ஒன்று இன்னைக்குலேருந்து ஸ்டார்ட் ஆகும், இல்லை நாலுலேருந்து ஸ்டார்ட் ஆகும். ஆனால் இந்த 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 ரெண்டு நாளில் வந்து இது தனியாக தனியாக வரும். அதாவது சாப்பிட்ற வீடியோ மத்தியானம் மூணு மணி இல்லை நாலு மணிக்கு வந்துடும். கதை வீடியோ வந்து நைட்டு ஏழு மணிலேருந்து எட்டு மணிக்கு வரும். ஏதாவது ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணலன்னோ ஃபிக்ஸ் பண்ணிட்டு சொல்கிறேன் டைமு. ஏன்னா இது பெட் டைம் ஸ்டோரி மாரி ஆயிடுது. இப்போ நம்ம குழந்தைங்களுக்காக தான் கதை சொல்கிறோம். இந்த மாதிரி லஞ்ச் டைமில் இதில் சாப்பிட்டுன்னு குழந்தைங்களுக்கு அந்த குழந்தைங்களுக்கு சரியாக செட் ஆகாது. அவங்கள குழந்தைங்கள மூடு, அதாவது தூங்குற வைக்கிற மூடு கொண்டு போகிற மாதிரி கதையை கொண்டு போகலான்னு இருக்கேன். நிறைய பேர் அதான் என்கிட்ட கேட்டுக்கினாங்க. ஏன்னா இது என்னோட தனிப்பட்ட டிசிஷன் இல்லை, நிறைய பேர் கேட்டுக்கிட்டாங்க. நீங்கள் வந்து அது குழந்தைங்களுக்கு நல்லாயிருக்கும், நம்ம குழந்தைங்களை தூங்க வைக்கிறதுக்கு. ஏன்னா பழைய ஸ்டோரியை வந்து த்ரீ ரீஃபண்டில் இந்த இப்போ இருக்கிற ஸ்டைலில் சொல்கிறதுக்கு வந்து பேரண்ட்ஸால் முடியலையா, ஓகேவா, பேரண்ட்ஸுக்கு அந்த குழந்தைங்களுக்கு. அதனால் நம்ம வந்து நைட்டில் வந்து குழந்தைங்களுக்கு கதை சொல்ல போகிறோம். அது நைட்டு ஏழு மணி இல்லை எட்டு மணிக்கு போடுவோம், அப்லோட் ஆகும். அது எட்டு மணிக்குள்ளே அப்லோட் ஆகிட்டு மாதிரி பிளான் பண்ணுறேன். நீங்கள் குழந்தைங்களுக்கு வந்து உங்களுக்கு எப்போ உங்கள் குழந்தைங்க தூங்க வைக்கிறீங்களோ அப்போ போட்டு காட்டுங்க. கண்டிப்பாக நல்லாயிருக்கும். ரெகுலராக நீங்களும் பாருங்கள். உங்களோட மெமரிஸ் எல்லாம் அதில் எப்படி இது ஆகுதுன்னு பாருங்கள். நம்மளால் ஒரு உதவி நடக்குதுன்னா, ஓ உங்களால் ஒரு உதவி ஒருத்தருக்கு நடக்குதுன்னா அது நம்ம செய்யறது தப்பு இல்லைல்ல. நம்மளால முடியுன்ற போதுல முடியாத ஒன்று செய்ய சொன்னா அது தப்பு. உங்களால் முடியும். ஒரு ஃபுல் மினிமம் நம்ம வீடியோ வந்து ஆறுலேருந்து எட்டு நிமிஷத்துக்குள்ளே முடிச்சிடுறோம். லைஃப்பில் எவ்வளோ டைம் நீங்கள் வந்து மொபைல் நோண்டுறீங்க, ஒரு ஆறு நிமிஷத்துலேருந்து ஒரு எட்டு நிமிஷம் என் ஃபோன் என்னோட வீடியோ ஃபுல்லாக பாருங்களேன். ஏதோ ஒரு தகவல் கண்டிப்பாக உங்களுக்கு உங்களுக்கு உங்களுக்கான தகவல் அதில் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் subscribe பண்ணுங்கள், பண்ணுங்க, இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள். பாய். உங்களை நான் கதையில் வந்து சந்திக்கிறேன்.